ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஸ் செடியை பற்றி நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லியே ஆவேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது எனக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மதர் பிளான்ட் அப்படின்னாங்க. பட் எனக்கு இது மதர் பிளான்ட்டாக என்னென்னு எனக்கு தெரியல. அந்த ரோஸில் பார்த்த அதே பூச்சி தாக்குதல் வந்து இதுலேயும் இருக்குது இதுலேயும் இருக்குது. ஸோ இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு வந்தப்போ அந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேறு ஒரு பிங்க் கலர். நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ எடுத்து போடுறேன். அந்த பிங்க்கில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது பக்கத்தில் வந்து இந்த மாதிரி இதோட இலையோட வித்தியாசம் தெரியுது. இந்த இலை வேறு வித்தியாசமான இதாக இருக்குது, இந்த இலை வந்து வித்தியாசமாக இருக்குது. இதில் உள்ள பிங்க் வந்து லைட் பிங்க்கு. I think ஒட்டு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல, அந்த செடியா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி அது கூட தனியாக தாங்க இருந்துச்சு. அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியான ரோசஸாக பூக்குது. கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டார்க்காக இருக்குது. இதுக்கு கொடுத்த